வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல்ல ராஜி தைரியமாகவும் சந்தோஷத்துடனும் டியூஷன் எடுப்பதற்கு கிளம்பிவிட்டார். அந்த வகையில பாண்டியனிடம் மாமா நான் டியூஷனுக்கு கிளம்பிவிட்டேன், போயிட்டு வாரேன் என்று சொல்கிறார். பாண்டியனும் ஓகே என்று சொல்லிய நிலையில் பழனிசாமி டியூஷன் எடுப்பதற்கு பஸ்ல போனால் உன்னுடைய நேரம் தான் வேஸ்ட் ஆகும், அதனால கதிர் கூட நீ போய்விடு என்று சொல்கிறார். உடனே பாண்டியன் அந்த ஓட்ட சைக்கிள்ல எப்படி போக முடியும் என்று கேட்கிறார். அதுக்கு ராஜி அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கதிர் கூட சைக்கிள்ல போயிட்டு வருகிறேன் என்று சொல்லி கிளம்பி விடுகிறார். அப்படி கிளம்பும் போது சக்திவேல் பாண்டியன் குடும்பத்தை மட்டம் தட்டி பேசும் விதமாக ராஜியை ஓடிப்போனவள் வெறும் பையனுடன் வாழ்கிறார் என்று மட்டமாக பேசினார். இதை பார்த்து சும்மா இல்லாமல் ராஜி தன் வாக்குப்பட்டு போன குடும்பத்துக்காகவும் புருஷனுக்காகவும் சக்திவேலை லெப்ட் அண்ட் ரைட் வாங்கிவிட்டார். அத்துடன் இந்த வேலையும் பண்ணாமல் பணத்தை வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கிற நீங்கெல்லாம் எங்க குடும்பத்தை பற்றி பேசக்கூடாது, உங்களால சுயமாக ஒரு ரூபாய் கூட சம்பாதிக்க முடியாது என்று நல்ல நாலு கேள்வி கேட்டுவிட்டார். இதனால கோபமடைந்த சக்திவேல் வீட்டுக்கு சென்று முத்துவேலுவிடம் ராஜியை தரக்குறைவாக பேசி ஓவராக ஆட்டமாடினார். இதை பார்த்து கோபமடைந்த முத்துவேல் சக்திவேல் கண்ண பலார் என்று ஒரு அறையறிந்து இனி ராஜியை பற்றி பேச தேவையில்லை, அவள் எப்படி இந்த குடும்பம் வேண்டாம் என்று போனாலோ அதே மாதிரி நாமும் அவள் வேண்டாம் என்று ஒதுங்கிக் கொள்வதுதான் நல்லது. சும்மா எதற்கெடுத்தாலும் ராஜியை பற்றி பேசுவதை நிப்பாட்டிவிடு, உன் பையனுக்கு நான் பொண்ணு பார்த்து வைக்கிறேன், அதுவரை சும்மா இருந்தால் போதும் என்று சக்திவேலுக்கு சரியான பதிலடி கொடுத்து விட்டார் ராஜி அப்பா. இதற்கிடையில செந்தில் எப்படியாவது கவர்மெண்ட் உத்தியோகத்துல சேர்ந்து விட வேண்டும் என்று நேரம் கிடைக்கும் போது படித்திருக்கிறார். அந்த வகையில நாளைக்கு எக்ஸாம் வந்திருக்கிறது, அதில் செந்தில் எழுத போக வேண்டும் என்ற விஷயத்தை மாமாவிடம் சொல்லுங்க என்று மீனா செந்திலிடம் சொல்கிறார். ஆனால் செந்தில் பயத்தினால் சொல்ல தவிக்கிறார். பிறகு மீனா செந்தில் எக்ஸாம் எழுத போகிற விஷயத்தை பாண்டியனிடம் போட்டு உடைத்து விட்டார். உடனே பாண்டியனும் படிக்கிற காலத்திலேயே செந்தில் ஒழுங்கா படிக்காமல் போய்விட்டான், இப்பொழுது எப்படி அவனால் எக்ஸாம் எழுத முடியும், கவர்மெண்ட் வேலையை வாங்க முடியும் என்று கொஞ்சம் நக்கலாக பேசுகிறார். ஆனாலும் ஏதோ ஒன்று முயற்சி எடுக்கிறாய், அது ஒழுங்கா பண்ணு என்று சொல்லிவிட்டு பாண்டியன் கிளம்பி விடுகிறார். ஆனா போகும் பொழுது தங்கமயிலிடம் நீயும் இதே மாதிரி ஒரு எக்ஸாம் எழுதி முயற்சி எடுத்து பாரு, அதுவரை ஏதாவது ஒரு ஸ்கூல்ல டீச்சராக வேலைக்கு போ, நானும் எனக்கு தெரிந்தவர்களிடம் சொல்லி வைக்கிறேன் என்று சொல்கிறார். உடனே தங்கமயில் நான் ஒன்று சொன்னால் தப்பா நினைக்காதீங்க மாமா, வீட்டுல பத்து பேர் இருக்கிறோம் என்றால் எல்லோரும் வேலைக்கு போய் விடுகிறார்கள், நானும் போய்விட்டால் அத்தையால் சமாளிக்க முடியாது, அதனால வீட்டில் உள்ள வேலையை நானும் அத்தையும் எடுத்து பார்க்கிறோம் என்று சொல்கிறார். இதை கேட்டதும் கோமதி, இதனால் நான் தனியாகத்தான் பார்த்தேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வேலைக்கு போக வேண்டும் என்று நினைத்த பொழுது என்னால் போக முடியவில்லை, அதனால நீயாவது வேலைக்கு போயிட்டு வா என்று சொல்கிறார். இப்படி எல்லோருமே சேர்ந்து தங்கமயிலை வற்புறுத்தி வேலைக்கு அனுப்ப பார்க்கிறார்கள். ஆனால் தங்கமயில் படித்திருந்தால் தானே வேலைக்கு போக முடியும், சும்மா போய் பித்தலாட்டம் பண்ணிட்டு இருந்தால் எப்படி வேலை கிடைக்கும்? அந்த வகையில தங்கமயில் படிக்கவில்லை என்ற விஷயம் அடுத்து பாண்டிய குடும்பத்துக்கு தெரிய வாய்ப்பு இருக்கிறது. யாரெல்லாம் இந்த சீனுக்காக வெயிட் பண்றீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.